இந்த கதைக்காரியின் கதை கேட்க வந்த அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது யார் நீ, மூங்கிலா புல்லா? This video sponsored by genreviews dot online. Genreviews dot online is one of the review portal site. Get all top and latest reviews on Genreviews. Honest and in-depth review across all genres. You go to hub for comprehensive product and media reviews. Visit w w w dot genreviews dot online. ஒருத்தன் தான் தொழிலை இழந்தான், உறவுகளை இழந்தான், ஆன்மீகத்தை இழந்தான், தன்னம்பிக்கையும் இழந்துட்டான். இறு இறுதியில் என்ன நினச்சான்னா தன்னோட வாழ்க்கையவே முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தான். அந்த காட்டுக்குள்ளே வேகமாக ஓடிட்டு இருந்தான். அது ரொம்ப மிக அடர்ந்த காடு. அதுக்குள்ளே தனியாக இவன் ஓடிட்டுருக்கான். அப்போ யோசிக்கிறான், நம்ம திரும்பவும் ஒரு முறை கடைசியாக க கடவுள்கிட்ட பேசி பார்க்கலாம் அப்படின்னு யோசித்தான். அப்போது இறைவனிடம் கேட்டான், இறைவா, நான் இன்னும் உயிரோடு இருக்க ஒரே ஒரு காரணத்தை மட்டும் உன்னால் கூற முடியுமா? வெறும் ஒரு காரணம் மட்டும் சொல்லு, நான் உயிரோடு இருக்கேன் அப்படின்னா. இறைவன் பதிலளித்தான், இந்த காட்டில் தனிமையில் உள்ள உன் அருகில் என்ன இருக்கு? வெறும் புல்லும் வளர்ந்த மூங்கில் மரங்களும் மட்டும் அப்படின்னதுக்கு, அதனால எனக்கு என்ன பயன் அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் கேட்டான். நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோ அப்படின்னு இறைவன் வந்து சொல்ல தொடங்கினாரு. என்ன சொன்னார் பார்க்கலாம். நான் இந்த உலகை படைத்தது வறண்டு கிடந்த பூமியில ஒரே நேரத்துல தான் இந்த புல் விதைகளையும் மூங்கில் விதைகளையும் விதைச்சேன். முதல் வருஷத்துல புல் விதைகள் முளைத்து பூமி எல்லாம் பரவி வறண்டு கிடந்த இந்த பூமியை பச்சை பசேல்னு மாத்திருச்சு. ஆனா மூங்கில் விதைகளோ முளைக்கவில்லை. அது முளைக்கிறதுக்கு எந்த அறிகுறியுமே தெரியல. ரெண்டாவது வருஷமும் பார்த்தேன், அந்த புல்லெல்லாம் இன்னும் நல்லா வளர்ந்து பெருகி இருந்தது. ஆனா மூங்கில் விதைக அப்படியே தான் இருந்துச்சு. மூணாவது வருஷம் பார்த்த போதும் நிலைமை இதே தான். நாலாவது வருஷமும் இதே நிலைமை தான். ஆனால் அஞ்சாவது வருஷம் பார்த்தபோது ஒரு மூங்கில் விதை மட்டும் முளைவிட்டு இருந்துச்சு. அந்த நேரம் புற்களோட ஒப்பிடும்போது அது மிகவும் சிறிய செடியாக தான் இருந்தது. ஆறாவது வருஷம் பார்க்குறேன், நூறு அடிக்கு மேலே அந்த மூங்கில் மரம் வளர்ந்துருச்சு. பூமி எல்லாம் இருந்த எல்லா மூங்கில் மரமும் பார்த்தா நூறு அடிக்கு மேலே வளர்ந்துருக்கு. அப்போ புல்லை விட பார்க்கும்போது பல மடங்கு உயரமாக இது வளர்ந்துருந்தது. அஞ்சு வருஷமா மூங்கில் விதைகள் ஏன் காத்திருந்தது? அவ அது வந்து எந்த காலநிலையையும் சமாளித்து சகிச்சு வாழற ஆற்றலை அந்த ஐந்து வருஷங்களா கத்துக்குச்சு. மிக உயரமாக வளர தன்னோட வேர்களை பலப்படுத்திக்கு பலப்படுத்திக்குச்சு. தன்னை போதுமான அளவு பலப்படுத்தி கொண்டதும் முளைக்க ஆரம்பிச்சுது. இப்போது எந்த ஒரு பருவநிலை மாற்றத்தையும் தாங்குற சக்தி அதுக்கு உண்டு.
நான் என்னோட படைப்புகளுக்கு அவற்றால் தாங்க இயலாத எந்த சவாலையும் கொடுக்கறதில்ல. நீயும் அப்படித்தான். என்னை பொறுத்த வரையில நீ இன்னும் முளைக்கவே ஆரம்பிக்கலை. இப்போதான் நீ வாழ்வில் ஏற்படுற சிக்கலை தெரிஞ்சுக்கிற. அது வந்து உன்னோட வாழ்வில் ஏற்படுத்தும் சவால்களை பற்றி கற்றுக்கிற. நீ இப்போதான் உன் வேர்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிற. அதனால தான் உன் வாழ்வையே முடித்து கொள்கிற அளவுக்கு முடிவெடுக்கும் அந்த துணிச்சல் உனக்குள்ள வந்திருக்கு. நீ துணிச்சலாக முடிவெடுக்க வேண்டியது உன் வாழ்க்கையை முடிச்சுக்கிறதுக்காக இல்லை. என்ன பிரச்சனை வந்தாலும் எந்த சவாலுக்கும் முகம் கொடுக்க நேரிட்டாலும் உன் வாழ்வை விட்டு கொடுக்காம வாழ்ந்து காட்டுவேன் அப்படிங்கிற துணிச்சலாக நீ முடிவு எடுக்கணும். மூங்கில் மரங்களுக்கோ புற்களை போல ஒரு வருஷத்துல முளைச்சி பெருக முடியல. ஆனா புற்களுக்கோ மூங்கில் மரங்களை போல உயரமா வளர முடியல. உன் வாழ்க்கைய மற்றவங்களோட ஒப்பிடுவதை நிறுத்து. உன் வாழ்க்கை பயணம் வேறு, அவங்களோட வாழ்க்கை பயணம் வேறு. உன் வாழ்க்கை எனும் சவாலில் நீ வெற்றி அடைவதா அல்லது தோற்று போவதா என்பதை நீ தான் முடிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இறைவன் கூறி முடித்தார். ஓகேங்களா? இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பார்க்குறீங்க, வியூ வியூவர்ஸ் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, நம்ம ஒய்டி ஸ்டுடியோ சொல்லுது. ஸோ நம்ம சேனல் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.